ராஜகாப்பட்டி கிராமத்துல கணேஷ்னு ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவன் சொந்தமா மல்லிகை கடை வச்சிருந்தான். சரியான பேராசை பிடிச்சவன். அந்த கிராம மக்களும் இவனோட கடை மட்டும்தான் அந்த கிராமத்துல இருக்கனால இவன் கடைக்கே வந்து வாங்கிக்குவாங்க. என்னடி இது, வெயில் இந்த போடு போடுது. வெயில் ஒன்று கொளுத்தி எடுக்குது, இல்லைன்னா மழை கொளுத்தி எடுக்குது. என்னத்தை தான் பண்றதுனே தெரில. எப்பா வெயிலுக்கு வெளியவே வர முடியல, வேர்த்து கொட்டுதுடி. ஆமாக்கா, உங்க வீடு கூட ஏதோ கூரை வீடு, என் வீடு ஹாஸ்பிட்டல்ஸ் வீடு. வீட்டுக்குள்ளே இருக்க முடியல பார்த்துக்கோங்க. வெக்கையா கொட்டும். இதுல சூடு வேற பிடிச்சிக்கிட்டு போகவே மாட்டேங்குது. என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரில.
இங்க பாருங்க, என் கடைக்கு முன்னாடி வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்க. என் கடையில ஏதாவது வாங்கிட்டு தான் போகணும் பார்த்துக்கோங்க. வெயிலுக்கு என் கடை தானே உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குது. அதனால என் கடையில தான் ஏதாவது வாங்கிட்டு போகணும். இல்லைன்னா அந்த இடத்த விட்டு போகவே விட மாட்டேன் பார்த்துக்கோங்க.
ஏங்கண்ணே, வெயிலுக்கு எப்பவுமே உங்க கடையில தானே வந்து நிற்போம். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கேன்னு கொஞ்சம் நேரம் நின்று தப்பா போச்சே. எப்படி இருந்தாலும் சாயந்தரம் உங்க கடையில தான் வாங்குவோம். சரி, நாங்கள் இப்பயே வாங்கிட்டு போறோம். சரி தள்ளுங்க.
அந்த பயம் இருக்கட்டும். இந்த கிராமத்திலே நான் ஒருத்தன் தான் கடை போட்டிருக்கேன். நீங்களாம் வேற எங்க போக முடியும்? என்கிட்ட தானே வந்து வாங்க முடியும். சரி சரி, பொருளை எடுத்துட்டு போங்க.
அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையான காய்கறிகளை பறக்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்தாங்கண்ணே, இதுல கோவக்காவும் தக்காளியும் இருக்கு. இது ரெண்டையும் போட்டுருங்க, எனக்கு போதும்.
என்னம்மா நீ வந்ததுக்கு இது ரெண்டை மட்டும் வாங்கிட்டு போற? ஏன் என்ன சேர்த்து பொருள் எடுத்தா குறைஞ்சா போயிருவ? அடுத்த தடவைலாம் கொஞ்சம் ஜாமானம் நிறையா வாங்குங்க. அப்பனா தான் கடை வச்சிருப்பேன். இல்லைன்னா கடையை எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. ஏதோ இந்த கிராமத்துல எந்த கடையும் இல்லை, ஒரு சேவை மனப்பான்மைக்காக நான் வச்சிருக்கிறேன். என்னையவே கோவப்படுத்தி பாத்துறாதீங்க.
சரிங்கண்ணே, நாங்கள் கோவம்லாம் படுத்த மாட்டோம். இந்த காயை மட்டும் எடை போட்டு கொடுத்துருங்க.
நாளானிலேருந்து வெங்காய விலையெல்லாம் ஏறப்போகுது. இன்னைக்கே வெங்காயத்தெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சிட்டோம்னா அடுத்த நாள்லேருந்து நம்ம விலையை ஏற்றி விற்றுக்கலாம். நம்ம நாளையிலேருந்தே ஏற்றி விற்போம். அப்போனா தான் அந்த ஊர் மக்கள்லாம் அடங்குவாங்க.
ஏண்டி செய்தியை பாத்தியாடி, நாளனிலேருந்து வெங்காய விலையெல்லாம் உயர போகுதுன்னு சொல்லிக்கிட்டாங்க. இன்னைக்கே வெங்காயத்தை வாங்கி வச்சிட வேண்டியதுதானடியே. ஏம்மா, மாச கடைசியில் வந்து வெங்காயத்தை வாங்கினா எப்படிம்மா? நாங்கள் இது வாங்கினதே பெரிய விஷயம். மாதம் கடைசி ஆயிடுச்சு, எப்படி காசு இருக்கும் கையில்?
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி பணக்காரவங்க தான் முன்கூட்டியே வாங்கி வைக்க முடியும். நம்ம மாதிரி ஏழை பாழையெல்லாம் அப்பப்போ வாங்கி வச்சுக்கிட்டா தான் முடியும்.
வெங்காய விலை கூடுதா? இந்த பேராசை கடைக்காரன் வேர்க்கடலை நம்ம கிட்ட கொள்ள தான் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இதில் வெங்காய விலையும் ஏற்றி விற்றா என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இவன் கடையை வச்சுக்கிட்டு தொல்லையாக இருக்குதுமா. வேற யாருமே கடை போட மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு மொத்த வெங்காயத்தையும் அள்ளிட்டு வந்தாச்சு. நம்ம இன்னிலேருந்தே விலையை கூட்டி விற்போம். அப்பனாத்தான் இவளுகெல்லாம் வாங்கிட்டு போவாளுக. நாளைக்கு இதை விட விலை அதிகமாகும்னு சொல்லுவோம். வெங்காயம் வெங்காயம் வெங்காயம்.
என்னே, நாளையிலேருந்து ஏதோ வெங்காய விலைலாம் ஏற போதாம்ல. எனக்கு இன்னைக்கே 2 கிலோ வெங்காயத்தை கொடுத்துருங்க. நானே வேலை செய்கிற வீட்டில் கடன் வாங்கிட்டு தான் வந்தேன். சீக்கிரம் கொடுத்துருங்கண்ணே.
எம்மா, என் கடையில் இப்போ இருந்தே வெங்காய விலை அதிகமாயிருச்சு. ஒரு கிலோ வெங்காயம் 150 ரூபாய்க்கு போயிருச்சு. வாங்கிக்கிறீங்களா என்ன? இல்லைன்னா நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க, இதை விட கூட விற்கும்.
அண்ணே, இதெல்லாம் அநியாயம். நாளையிலேருந்து தானே வெங்காய விலை அதிகமாகுதுன்னு சொன்னாங்க. நீங்கள் இன்னைக்கே 150 ரூபான்னு சொல்கிறீங்க. தயவு செஞ்சு குறைச்சி போடுங்கண்ணே. இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது, இவ்வளோ விலை போடுறீங்களே.
அதெல்லாம் முடியாதுமா, நான் இவ்வளோ விலை தான் போடுவேன். உங்களால் முடிஞ்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நாளைக்கு வாங்க. நாளைக்கு இதை விட 50 ரூபா எக்ஸ்ட்ரா தான் விற்கும், உங்களுக்கு தான் நஷ்டம். இன்றைக்கே 150 ரூபான்னு வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நல்லது. அப்புறம் நாளைக்கு 200 ரூபான்னு வாங்க வேண்டியது இருக்கும், பார்த்துக்கங்க. ஏன்டி அந்த ஆள்கிட்ட எதுக்கடி சண்டை போட்டுட்டு இருக்கிற? கொடுக்குறத வாங்கிட்டு போ. இந்த கிராமத்துக்குள்ளே இவரை விட்டால் வேற கடையும் கிடையாது. வெளியே டவுனுக்கு போகணும்னா ரொம்ப நேரம் ஆகும். பேசாட்டி இருக்கிறத வாங்கிட்டு போடி, பார்த்துக்கலாம். அடடா, 4 கிலோ வெங்காயத்தில் 600 ரூபா நம்ம லாபம் பார்த்துட்டோம். இனி நாளைக்கெல்லாம் 200 ரூபான்னு விற்றா தான் நமக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும், பார்த்துக்கங்க. உண்மையான விலையே 100 ரூபா தான், நாம 100 ரூபா சேர்த்து போட்டு விற்கிறோம். பரவாயில்ல பரவாயில்ல, இங்கே நம்ம மட்டும் தானே கடை வச்சிருக்கோம், இவளுகெல்லாம் நம்ம கிட்ட தான் வந்தாகணும்.
அந்த ஆளும் நல்ல லாபத்தை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புனான். நைட்டு நிறைய சம்பாரிச்சிட்டோம்னு சந்தோஷத்துல நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். ஆனா காலையில நியூஸ்ல அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வெங்காய விலை தற்சமயம் 50லிருந்து 20 ரூபாயை குறைக்கப்பட்டுள்ளது. வெங்காய விலை அதிகமாகும் என மக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த செய்தியை கேட்டதும் அந்த பேராசை பிடிச்சவே ரொம்ப அதிர்ச்சியானா.
ஐயோ, வெங்காயமே ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு தான் விற்க போறாங்களா? நான் இதுல வெங்காயத்தை 50 ரூபான்னு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், எனக்கு நஷ்டமாயிருமே இப்படி கொடுத்தா. நாலுலேருந்து வெங்காய விலை அதிகமாக்குவாயின்னு பார்த்தா குறைச்சி போட்டாங்களே. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? நிறைய வெங்காயத்தை வேற வாங்கி வச்சுட்டேன். சரி, நம்ம விற்கிற விலைக்கே விற்போம், வாங்காமையா இருப்பாளுக. இந்த கிராமத்துக்குள்ளே நம்மளோட கடை மட்டும்தான் இருக்கு, எப்படி நம்ம கிட்ட தான் வந்தாகணும். நம்ம விற்கிற விலைக்கே விற்போம், கண்டிப்பாக வாங்கிக்குவாளுக.
அவரும் வழக்கம் போல கடையை திறந்து வெங்காயத்தை அதே ரேட்டுக்கு வித்தாரு. ஏனே வெங்காய ரேட்ல குறைஞ்சிருச்சாமே, எனக்கு ஒரு 10 கிலோ கொடுத்துருங்க. 20 ரூபா இருக்கும் போதே நான் வாங்கி வச்சுக்கிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் புழக்கத்துக்கு பரவாயில்லாம இருக்கும்.
அதெல்லாம் நான் தர மாட்டேன். என்ன 20 ரூபா? எப்பவும் போல 150 ரூபா தான். உனக்காக வேணா 100 ரூபான்னு போட்டு தரேன். மற்ற இடத்துல எல்லாம் குறைஞ்சா என்ன? இந்த கிராமத்துக்குள்ள நான் மட்டும் தானே கடை போட்டிருக்கேன், அதனால என் கடையில மட்டும் வெங்காயம் 100 ரூபா தான், ஒரு கிலோவே 100 ரூபா தான், வாங்கிட்டு போங்க.
இந்த ஆளு சரியா ஏமாத்துறான், தயவு செஞ்சு இந்த ஆள்கிட்ட வாங்காதீங்க. இவன் கடை இல்லைன்னா என்ன வேற கடைக்கு போய்க்கலாம். இவன் ஆளு முகரை பாரு, குண்டை எப்படி ஏமாத்துறா பாருங்களே.
வேணானா போங்க, டவுனுக்கு போங்க, இங்கேருந்து 1 மணி நேரம் ஆகும். போய் நல்லா ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க. யார் வேணான்னா இங்கே மாதிரி பக்கத்தில் காலை எடுத்து வச்சதுமே கடை போட்டது என்னோட தப்பு தான்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். பெசாட்டு 1 மணி நேரம் டவுனுக்கு போயே நான் வாங்கிட்டு வந்துடுறேன். 1 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, 2 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, டவுனில் போய் நிம்மதியாக வாங்கிட்டு வந்துடுறேன், காசு குறைவா. உன்கிட்ட வாங்குறதுக்கு அங்கவே பரவாயில்ல போ. நீ எல்லாம் தங்க விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறியா? நீ வீடா வெய்யி, எத்தனை நாளைக்கு நீ விற்கிறேன்னு பார்க்குறேன். இப்படி ஏமாத்துறவன் சீக்கிரமே போயிடுவான்.
போனா போறாளுக, எங்க போயிட போறாளுக? இங்கதான் வந்து வாங்கி ஆகணும். என்ன பண்றாளுக நானும் பாக்குறேன். இவளுக வாங்கலைன்னா எனக்கு என்ன வியாபாரமே போகாதா? அடுத்தடுத்து வருவாங்க பாரு எல்லாரும்.
ஆனா அவர் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. 2 நாள் ஆயுமே அவர் விற்கிற விலைக்கு யாருமே அந்த வெங்காயத்தை வாங்கவே இல்லை. அந்த வெங்காயம் எல்லாமே கிட்டத்தட்ட ரொம்ப பழசாயிருச்சு. அதனால அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு.
அட என்ன இது, வெங்காயமே விற்கல. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. எல்லா வெங்காயம் இன்னும் 2 நாள் விட்டா எல்லாமே அழுகி போயிரும் போலயே. ஐயோ என்ன செய்யறதுன்னு தெரியலையே. யாரும் கடைக்கு வந்து வாங்கவும் மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ண போற? இப்போ இத்தனை வெங்காயத்தையும் நான் கீழே தான் தூக்கி போடணுமா? தம்பி, நீ வெங்காயத்தை கீழே எல்லாம் தூக்கி போட வேணாம். எனக்கு வேணா குறைவா விலைக்கு தரியா? இந்த வெங்காயம்லாம் ஒரு கிலோ 5 ரூபா ரேட்டுக்கு கொடுத்தேன்னா நான் எடுத்துக்கிறேன். என்ன சொல்ற? நீ இப்படியே விட்டா இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே கீழே தான்ப்பா தூக்கி போடணும். ஆமா ஆமா, இந்த கிழவி சொல்றது சரிதான். இதுக்கு மேல இந்த வெங்காயத்தை நம்ம வச்சுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா கீழே தூக்கி தான் போடணும். அதுக்கு இந்த கிழவி தலையிலையாவது தள்ளி விட்டுருவோம், வேற வழியே இல்லை. ஆ சரிங்கம்மா, நீங்க சொன்ன விலைக்கு நான் கொடுக்குறேன். இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே எடுத்துக்கங்க. எனக்கு 5 ரூபா ரேட்டு போட்டே கொடுத்துருங்க.
அந்த பேராசை பிடிச்சவன் நிறைய பணத்துக்கு வெங்காயத்தெல்லாம் நிறைய வாங்கி வச்சு மக்களை ஏமாத்துனனால கடவுளா பார்த்து அவனுக்கு இந்த தண்டனையை கொடுத்தாரு. அவன் கடை சரியா ஓடாதனால அந்த வெங்காயம் எல்லாத்தையுமே ஒரு கிலோ 5 ரூபாய்க்கு கொடுத்தான் அந்த பாட்டிக்கு. அந்த பாட்டி நல்ல புத்திசாலியான பாட்டி. அந்த வெங்காயத்தெல்லாம் வாங்கிட்டு போய் நல்லா வெங்காய பஜ்ஜி கடையை வச்சாங்க. அந்த வெங்காய போண்டா வாங்க நிறைய பேர் அந்த கிராமத்துக்கு வந்தாங்க. அதை அந்த பேராசை பிடிச்சவன் பார்த்துட்டு இந்த யோசனை நமக்கு வரலன்னு புலம்பிக்கிட்டு இருந்தான்.
அட இந்த கிழவி வெங்காயத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வெங்காய போண்டா கடை போட ஆரம்பிச்சிருச்சா? ச்சே, இந்த ஐடியா நமக்கு தோணி இருந்துச்சுன்னா நம்ம நஷ்டம் இல்லாம லாபமா ஈட்டிருக்கலாமே. இதை விட 2 மடங்கு நான் எடுத்திருப்பேனே. இது நமக்கு தோணாம போச்சே. சரி விடு, பாத்துக்கலாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியனை நிச்சயமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.